Hey lovelies, welcome back to my channel. So இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா பாதியிலே நிற்கிது. எல்லோரும் பேபி ஷவர் vlog போட சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த vlogல என்னோடய பேபி ஷவர் தான் பார்க்க போகிறோம். ஸோ முந்தின நாள் வந்து பார்த்திங்கன்னா ரூமில் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் எல்லாத்தையுமே தேவையான திங்ஸு, ஜுவல்ஸு எல்லாத்தையுமே பேக் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அண்ட் சாரீ வந்து பார்த்திங்கன்னா சாரீ ட்ரெப்பிஸ்ட் ஈரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் இருக்குது. அவங்க கிட்டேருந்து நான் வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி வாங்கியிருந்தேன். இது வந்து என்னோடய வெட்டிங் சாரீ. ரொம்ப பர்ஃபெக்டாக எனக்கு வந்து ப்ரீ ப்ளீட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஓ கிளாக் டான்னு சொல்லிட்டு காய்ஸ் மேக் ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து தான் நான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்க வந்து டைமுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அப்படியே ரெடியாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
உனக்கு என்ன மேடையில் வந்து வளையல் எடுத்து கொடுக்கணும், அதானம்மா?
சிங்கிள் ப்ளீட் வேணுமா?
சிங்கிள் ப்ளீட்டுக்கு விட்டாங்கன்னா வேலை ஏதாவதுன்னா அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு சொல்றேன் நான்.
எதுக்கு அதெல்லாம் கஷ்டப்பட மாட்டேன் Nivi.
இல்ல, நான் கஷ்டப்படுவேன் ரொம்ப.
மேக்கப் வந்து எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டே அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். ஸோ சொன்ன மாதிரியே அவங்க வந்து எனக்கு மேக்கப் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க.
உனக்கு ஏதாவது வேணுமா சாப்பிட?
ம் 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 ம்
டிஃபன் வேற வந்துருச்சுல.
இது லாஸ்டா இது இதை இதை வந்து நம்ம ஹூக் வைக்கிறது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ஆ, இதுதான் லாஸ்டாக இருக்குது. ம் ம் என்ன பண்றது? இது லாஸ்ட் ஹோல்டில் போட்டு லாஸ்ட்டாக போட்டுருங்கடா. அதாவது லூஸாக இருக்கிறதுலே லூஸாக.
இது போடுறீங்களா?
ரெண்டும் தான் ரெண்டும் தான். இது நடுவில் போட்டால் நல்லா இருக்கான்னு மட்டும் சொல்லுங்கள். இல்லைன்னா இது போடவா வேண்டாமான்னு
தெரியாது ஆக்சுவலி.
தெரியாது. ஆ, இதை மட்டும் கழட்டிக்குவோமா அப்போ?
பெருசா போகிற நாள் போட்டுக்கலாம், தெரியாதுன்றேன் நான்.
போகிறேன். சரி, ஓகே.
எனக்கு இது மட்டும் போட்டு இதில் எந்த ஜுவல்ல மென்ஷன் பண்ணுறது?
ஜுவல்ஸ் வந்து கொஞ்சம் பெரிய கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. சோக்கர் போடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சோக்கர் இல்லாமல் மீதி செட் மட்டும் நான் போட்டு கிளம்பிட்டேன்.
அது அந்த பெரிய பாக்ஸ் இருக்கிறதுலே பெரிய பாக்ஸ். என்ன பண்ணணும் இப்போ? ஹைட் கொஞ்சம் கீழே.
ஸோ ஃபைனலி இந்த ட்ரெஸ்க்கு செட் ஆகுற மாதிரி எல்லா ஜுவல்ஸும் போட்டு நானும் சூப்பராக கிளம்பிட்டேன். அவங்க வந்து எனக்கு ஜுவல்ஸ் மாட்டுறதுலேருந்து எல்லா ஹெல்ப்பும் கூட இருந்து சூப்பராக பண்ணி விட்டாங்க. அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஜுவல்லரி டீட்டெயில்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் போட்டிருக்க இந்த ஜுவல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக ராதா ஜுவல்லர்ஸ் ஈரோட்லேருந்து வாங்கினது.
காமிச்சிரு, லவ் காமிச்சிரு.
லவ்வா இங்கேயா வயிற்றுக்கா?
ஆ,
ஓகே,
ஆ
ஓசுக்கா உனக்கு கொஞ்சம்.
அதானே பார்த்தேன்.
அதானே, அவ்வளோதான்.
கிளம்புனதுக்கப்புறம் ஒரு எயிட் ஓ கிளாக் கிட்ட நான் மண்டபத்துக்கு வந்துட்டேன். அதுக்குள்ளே எல்லாமே திங்ஸ் எல்லாம் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு போயிருந்தேன், இந்த மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா பிளேட்ஸும் வந்து நாமளே பண்ணது தான். ஸோ அதனால் எனக்கு அது பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்போ தான் ஒரு ஒருத்தராக வர ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒரு வீடியோ அப்படியே எடுத்துக்கிட்டு நம்மளையும் ஸ்டேஜுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க.
ஃபஸ்ட்டு என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஸ்டேஜுக்கு. அண்ட் பேக் ட்ராப் எனக்கு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. ஸோ எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் சொல்லியிருந்தேன். சைடில் எனக்கு பேங்கிள்ஸ் இருக்க மாதிரி வேணும், சென்டரில் மெயினாக எனக்கு முருகர் படம் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். முந்தின நாள் நைட்டே நான் வந்து பார்த்தேன் கரெக்டாக இருக்கா டெக்கரேஷன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்க்கும்போதே ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. மார்னிங் பார்க்கும்போது இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் வந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் அவரையும் வந்து உட்கார சொல்லிட்டாங்க ஸ்டேஜில். அண்ட் அவரோட ரைட் சைடில் நான் வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் டாக்ஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். நிறைய பேர் சென்னையிலேருந்து எங்களுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு, இவ்வளோ தூரம் நம்மளுக்காக ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப நாள் கழித்து எல்லாத்தையுமே ஒரே இடத்துல பார்த்ததும் எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அட் the same time கொஞ்சம் நர்வஸாகவும் இருந்துச்சு. ஸோ மேலே ஸ்டேஜில் உட்கார்றதுக்கு ஸ்பாட்லைட்டாக இருந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேங்கிள்ஸ் போட்டு விடுவாங்க இல்லையா, இவங்க வந்து என்னோடய பெரிய மாமியார். ஸோ அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு பேங்கிள் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேண்டிட்டு ஃபஸ்ட்டு இந்த பேங்கிள் போட்டதுக்கப்புறமா அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்தது. ஃபஸ்ட்டு கோல்டு பேங்கிள் போடுறதுக்கு முன்னாடி அந்த வேப்பிலை காப்பு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது வந்து போட்டு விட்டாங்க. இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும், பட் எனக்கு பண்ணதை அப்படியே நான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய அத்தை மாமியார் வந்து ஃபஸ்ட்டு நலுங்க வச்சு அப்படியே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி வளையெல்லாம் போட்டு விட்டாங்க. அண்ட் மெயினாக ஃபோட்டோகிராஃபி பற்றி நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணி ஆகணும். இந்த தடவை நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எனக்கு வந்து வீடியோ எடுத்து, அதாவது இன்டர்வியூஸ் மாதிரிலாம் பேசுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்க வந்து நான் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணனோ அதே மாதிரி பர்ஃபெக்டாக எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாங்க. என்னோடய வளகாப்பு வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு நான் வந்து ஷேர் பண்ணுறேன், அதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லா கேண்டிட் மூமெண்ட்ஸையும் சூப்பராக கேப்சர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அத்தை அப்படியே லைனாக எல்லோரும் வந்து பொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே லைனாக ஒரு ஒருத்தராக அத்தை, அக்கா, அதுக்கப்புறம் ஆத்தா எல்லாருமே லைனாக வந்து பேங்கிள்ஸ் போட்டு அப்படியே ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே பேசிட்டு ரொம்ப நல்லா போச்சு ஃபங்க்ஷன்.
ஏ அவங்க கிட்ட இருக்கு. இங்க ஒரு நிமிஷம் அப்படி வந்துட்டாங்க.
அண்ட் எல்லோரும் லைனாக வந்துட்டு போனதுக்கப்புறம் ஃபங்க்ஷனோட மெயின் ஹைலைட்டு இதுதான். ஹஸ்பண்ட் எனக்காக ஒரு சர்ப்ரைஸாக ஒரு பேங்கிள், ஒரு பிரேஸ்லெட் பேங்கிள் மாதிரி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தார். So I was very emotional. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக ஃபங்க்ஷன் முடிகிற டைமில் நான் டிஸ்னியை கூட்டிகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ டிஸ்னியோட பிக்சர்ஸ் இல்லாமல் அவன் இல்லாமல் ஃபங்க்ஷன் முடியுமா? அதனால் அவனும் கூட்டிகிட்டு வந்துட்டு அவன் அப்படியே ஃபங்க்ஷன் ஏரியா மண்டபம் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஜாலியாக இருந்தான். அதுக்கப்புறம் ஃபைனலாக கேர்ளா பாயான்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க.
Boy or girl?
I think boy.
நீங்க?
பையன்.
ஓகே. மாமா நீ பாய் ஆர் கேர்ள்?
பையன்தான், முருகன் தான்.
முருகன் தானா? மாமா பாய் ஆர் கேர்ள்? பாயா கேர்ளா? பாய். நீங்க என்ன நினைக்கிறீங்க, பாயா கேர்ளா?
கேர்ள்.
கேர்ள். நீ பாயா? பெரியப்பா பாயா கேர்ளா?
பேபி.
பாயா கேர்ளா?
Girl.
Girl. Boy or girl?
First girl, அப்புறம் பாய்.
பாயா கேர்ளா?
கேர்ள்.
கேர்ள். சூர்யா பாயா கேர்ளா?
Girl baby.
Girl. Okay. பாயா கேர்ளா?
டேய் இவங்கெல்லாம்
எனக்கு வந்து நான் ஆசைப்படுறது கேர்ள் தான், பாய் தான் நினைக்கிறேன். வயிறெல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியும். ஆனா எனக்கு கேர்ள் தான்மா ஆசை.
பாயா கேர்ள்? கண்டிப்பா பொண்ணுதான்.
கேர்ள் தான்.
கேர்ள். ஓகே
எங்க அக்காக்கு பொண்ணு தான்ப்பா.
ஓகே. சஞ்சித் நீ சொல்லிட்டியா?
கேர்ள் தான்.
நான் இப்போ சொல்றேன் பாருங்க.
பாயா கேர்ளா நிவேதாக்காக்கு?
நிவேதாக்காளுக்கா?
ஆ, பாயா கேர்ளா?
ஏன் இப்படி சொல்றீங்க திடீர்னு நம்மள? எதா இருந்தாலும் ஓகே.
ஃபங்க்ஷன் ஒரு வழியாக சூப்பராக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்னியோட அந்த வாட்ச்மேன் அவங்களாம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். நிறைய பேர் சென்னையிலேருந்து எங்களுக்காக வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ரொம்ப நாளாக அந்த வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நீங்கள் கேட்டிருந்தனால இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டேன். Thanks for வாட்சிங்.